நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட்டா இதுதான்டா செம்மையான சர்ப்ரைஸ். இந்த மாதிரி சர்ப்ரைஸை தான் இவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய ஆபத்து வர்ற மாதிரி வந்து இப்போ இன்னும் க்ளோஸ் ஆக போறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரி பாருங்க கண்ணா மின்னா கிண்ணான்னு பேச ஆரம்பிச்சிடறாங்க. இதை பாத்தியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே போனே இட்டுனாலேக்கா, போன் இல்லாம தானே வந்தா, அப்ப எப்படி உங்களுக்கு அவ அனுப்பிச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த அன்னபூர்ணி இருக்காளே அவ்வளவு வச்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம வெண்பா உடனே வந்துடுறாங்க. வெண்பா வந்த உடனே அன்னபூர்ணி பாட்டி நைட் ஃபுல்லா என் கூட தான் இருந்தாங்க. நானும் அன்னபூர்ணி பாட்டி தான் நைட்டெல்லாம் முழிச்சிருந்தாங்க. அப்புறம் திடீர்னு எனக்கு 3 மணிக்கு பசி அடிச்சு அப்போ எனக்கு மேகி பாட்டி தந்தாங்க. சாப்பிட்டு ஒரு 5 மணிக்கு நாங்கள் 2 பேரும் தான் தூங்கணும் ஒன்னா. அப்போ எப்படி இவங்களுக்கு அனுப்ப முடியும்டாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பார்க்கணுமே மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுன்னு, டே அதெல்லாம் எனக்கு தெரியாதா, எப்படியோ உன் ஃபோன்லேருந்து எனக்கு வந்துச்சு இல்லடா, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாடா, இதெல்லாம் அவதானே பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா இங்க ஏதோ தப்பா நடக்குது, நான் கம்பெனியில் போயிட்டு சிசிடிவி கேமரா இருக்கு அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா இருக்காரு. உடனே அவரோட மேனேஜர் இருக்காரு, அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிசிடிவி செக் பண்ணுங்க, நைட் யார் யார் வந்தாங்க இந்த டைம்குள்ளான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை உடனே செக் பண்ணி பார்க்க உங்க அக்காவும் மறுபக்கம் ரஞ்சிதும் அவங்க 2 பேரும் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வந்ததோட மட்டும் இல்லாம வாட்ச்மேனை அடிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் கம்பெனிக்குள்ள போயிருக்காங்க, இந்த ரிட்டர்ன் வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அதை கேட்டதும் கருப்பாடு சிக்கிரிச்சுக்கா, கருப்பாடு சிக்கிரிச்சு, யார் அந்த கருப்பாடு அப்படின்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்களே, சொல்லட்டா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் என்னடா என்ன பாக்குற, என்ன பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, நான் அக்காடா உனக்காக உயிரே தரத்துக்கு இருந்தோடா, இந்த அக்காவை பார்த்து இப்படி சந்தேகப்படுறடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பர்ஃபார்மன்ஸ்க்கெல்லாம் ஆஸ்கர் அவார்டு தரலாம், ஆனா இந்த பருப்பெல்லாம் என்கிட்ட வேகாதுக்கா. நீங்க என்னென்ன பண்ணீங்க என்னென்ன பண்ண போறீங்க எல்லாமே எனக்கு தெரியும். நீங்க தேவையில்லாத வேலை செஞ்சுன்னு இருக்கீங்க, எல்லாத்தையும் நான் கையும் களமா பிடிச்சி உங்களுக்கு சரியான ஆப்பு வைக்குவேன். அதுக்கான நேரம் இப்போதைக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நினச்சுக்காதீங்க. இது எல்லாமே பண்ணது நீங்க தான், ஆதாரத்தோட கிடைச்சிட்டீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து காட்டுறாங்க. ஆமாண்டா அப்படிதான்டா பண்ண, நம்ம குடும்பத்துக்கு தகுதி இல்லடா இவ சுத்தமா, இவ போயும் போயும் பிச்சைக்காரிடா, இவளை காசு இருக்கா இவகிட்ட, இவளை கட்டின வந்து என்ன நம்மளை சுத்தி தரித்திரம் தான் சுத்தி இருக்குது, எந்த நேரம் பார்த்தாலும் உன் பின்னாடி தரித்திரம் மட்டும்தான் சுத்துது. இவளை கல்யாணம் பண்ணதுக்கு பண்ணாமே இருந்துக்கலாம், தெரியாம உன் பொண்ணுக்குன்னு ஒரு வாழ்க்கை வரணும், உன் பொண்ணை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு அம்மா மாதிரி நடிக்க வரணும்னு சொல்லிட்டு இவளை கூட்டின்னு வந்தேன். இவ்வளோ கூட்டின்னு வந்த பார்த்தியா, இவ கூட்டின்னு வந்தா அப்படியே சும்மா கூட ஒண்டின்னு அப்படியே உன் கூடயே இருந்தணும்னு அப்படியே நைஸாக இங்கேயே இருந்துருக்கிறா. இந்த மாதிரி ஒரு கேடு கேட்டால் நம்ம குடும்பத்துக்கு தேவையாடா. அதே ரஞ்சித்தை வர்றா, சின்ன வயசுலேருந்து மாமா மாமா மாமான்னு உன் பின்னாடி உசுர விட்டுன்னு தெரிஞ்சுருக்கிறாடா. அப்படிப்பட்ட ரஞ்சிதம் உனக்கு மயிறு மாதிரி தர்றா, இந்த கேடு கெட்டவன் உனக்கு பெரிய ஆளா தர்றாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அக்கா தேவையில்லாம வார்த்தையை விட்டா அளக்க முடியாது, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க பண்ண தப்பா மறைக்கிறதுக்கு தேவையில்லாம ரஞ்சித் காரணம் காட்டுன்னு இருக்காங்க, மறுபக்கம் மல்லி மேல பழி போட்டுன்னு இருக்காதீங்க. எல்லாமே நீ ரஞ்சிதும் கூட்டணின்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க 2 பேருக்கும் வைக்க போற கூடிய சீக்கிரம் ஆப்பு, அதுக்கப்புறம் தெரிய போகுது நான் எவ்வளவு பெரிய டாப்புன்னு சொல்லிட்டுன்னு சொல்றாங்க. இதை கேட்டது என்னமே பேசாம சைலண்டாவே இருக்காங்க. என்னடா பேசுறது என்னடா பேசுறது கான்செப்ட் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, டேய் உர்ரா இப்ப என்னடா நடந்து போச்சு, உன்னை பண்ண தப்பு அவ்வளவுதானே, மன்னிப்பு கேட்கணும், மன்னிச்சிடுறாபா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடாது, பாதிக்கப்பட்டவன் மல்லி, அசிங்கப்படுத்துனது நீங்க யார? மல்லிய மல்லிக்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்ன சொல்ற சொல்லிட்டு தெரியாம, நான் டேய் என் ஸ்டேட்டஸ் என்ன லெவல் என்னன்னு தெரியுமாடா, நான் போய் இவகிட்ட கேட்கணும், அவ ஸ்டேட்டஸ் என்ன லெவல் என்னன்னு தெரியுமா, அவளும் நம்ம குடும்பத்துல ஒருத்தி, அவளுக்கும் இதுல எல்லா உரிமையும் இருக்கு, அவளும் நம்ம ஸ்டேட்டஸ் தான், இப்போ ஒன்றும் நீங்க பண்ண முடியாது, மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல வேற வழி இல்லாம பல்ல கடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏ மல்லி மன்னிச்சிட அப்படின்ட்டு போறாங்க. என்ன மன்னிப்பு இது, அப்படியே சும்மா ஒரு உப்பு இல்லை சூடு இல்லை சொர்ணியம் இல்லைன்ற மாதிரி இருக்கு. நல்லா கண்ணியமா பணிவா பக்குவமா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு மன்னிச்சிருமா தாயே, உன்னை அது இந்த மாதிரி சொன்னதுக்கு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அடாடே செம்ம சந்தோஷமா இருக்குடா, இந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயத்தை கேட்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக காத்துன்னு இருந்தோம்ல, இப்போ கேட்டாச்சு. இதுக்கு மேலேயாவது நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து யாரோட வம்புக்கும் கெம்புக்கும் போகாம இருப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எங்கடா வம்புக்கு போறாங்க. இந்த ராஜேஸ்வரி தான் தேவையில்லாம வம்புக்கு வந்து ஏதான ஒரு பிரச்சனை உருவாக்கி விட்டு மல்லியை கெட்ட பேர் வாங்கி தந்தனே இருக்கா, அவளை அடிச்சு தோட்டத்தானே எல்லாம் சரியா போயிருந்தா நீங்க திங்க் பண்றீங்க. அது எல்லாமே 100% உண்மைதாங்க. ஏதோ ஒன்று நடக்கிறது நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம்.